Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு டிஃப்ரெண்ட்டான முட்டைக்கோஸ் கூட்டு தான் பார்க்க போகிறோம். நான் நிறைய ஸ்டைலில் கோஸை வச்சு கூட்டு செஞ்சுருக்கேன். இது என்னோடய ஃப்ரெண்டு துர்காவோட ஸ்டைல். அதுவும் எப்படி இருக்குதுன்னு வாங்க டேஸ்ட் பண்ணிடலாம். இது வந்து சுட சுட சாதத்தில் இந்த கோஸ் கூட்டு போட்டு சாப்பிடும்பொழுது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆறிடுச்சுன்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. சூடாக இருக்கும் பொழுது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பில் வானல் வச்சுட்டு நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்துட்டு கோஸ் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ வா கோஸை வந்து நல்லா இப்போ வந்து நம்ம எண்ணெயில் வதக்கிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கோஸில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வதக்கினோம்னா கரெக்டாக இருக்கும். ஸோ வந்துட்டு இப்போ இந்த கோஸை வந்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அது கிட்டத்தட்ட நம்ம போட்ட அளவை விட ஓரளவு பாதியாக வரும். அந்த அளவு வரைக்கும் நம்ம வந்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கணும். கொஞ்சம் பொறுமையாக டைம் இருக்கிறப்ப செய்யக்கூடிய விஷயம். டைம் இல்லாத டைமில் இதை ட்ரை பண்ண வேண்டாம். கொஞ்சம் டைம் நல்லா தாராளமாகவே இருந்துச்சுன்னா இது மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சாதத்தில் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு கோஸும் உப்பும் சேர்ந்து இப்போ நல்லா வதக்கிக்கலாம். இது வதக்கிட்டு இருக்க கேப்பில் நான் வந்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கோஸ் வதக்கி முடித்ததும் அதில் இருக்கிற எண்ணெயிலேயே நான் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து தக்காளி வெங்காயம் இது ரெண்டத்தையும் தான் நான் வதக்கி எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ கோஸ் போட்டேன். அந்த கோஸ் வந்து நான் போட்டதை விட வந்து நல்லா பாதியாக அது வந்து வதங்கிடுச்சு. இப்போ அதுலேயே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நான் சொன்ன மாதிரி வெட்டி வச்சுருக்க பெரிய வெங்காயம் அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி, இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்துட்டு பருப்பை வந்து நல்லா ஊற வச்சு வச்சுருங்க. இப்போ நான் வந்து ஒரு டம்ளர் அளவு பருப்பு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ குக்கரில் பருப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன், வேறு எதுவும் சேர்க்கல. இப்போ இதை வந்துட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். கூட்டுனாலே நல்லா வந்து குழஞ்சிருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ வந்துட்டு நல்லா மூணுலேருந்து ஒரு நாலு விசில் விட்டு அதை வேக வச்சுக்கலாம். இப்போ அடுத்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி இப்போ நல்லா வதங்கினதும் நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்க அந்த கோஸையும் இது கூடயே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வந்து தக்காளி வெங்காயம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கோஸை அதில் சேர்த்து வதக்கினோம்னா நல்லா இருக்காது. அதனால தான் முன்னாடியே வந்து கோஸை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கிறது. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், குழம்புத்தூள் இது தான் சேர்க்க போகிறேன், வேறு எதுவும் நான் சேர்க்கல. இப்போ வந்துட்டு நம்ம வந்து மசாலாவையும் சேர்த்து அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இப்போது குக்கரில் வந்து ஸ்டீமும் ரிலீஸ் ஆகிடுச்சு, பருப்பு நல்லா வெந்துடுச்சு. அதை வந்து நல்லா குழைய வேக வச்சு தான் எடுத்துக்க போகிறோம். ஸோ கரண்டியை வச்சு அது ஒரு நல்லா மத்து வச்சு கடையிற மாதிரி நல்லா கடைஞ்சி விட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம இடிக்கிற கல்லில் கொஞ்சமாக சோம்பு, ஒரு பல் பூண்டு போட்டு நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போது பருப்பை வந்து நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதோட நல்லா கொதிக்க விடலாம்.
இது இப்போ கொதிக்கிற கேப்பில் நம்ம வந்துட்டு அந்த சோம்பு பூண்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து நல்லா இடித்து எடுத்து வச்சோம்னா தாளித்து சேர்க்க வேண்டியது மட்டும்தான் வேலை இருக்குது. இப்போ இது எல்லாமே நல்லா உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போது அடுப்பில் வாணல் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம தட்டி வச்சுருக்க இந்த சோம்பு பூண்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அப்படியே நல்லா வதக்கி அதுக்கப்புறம் அந்த கூட்டில் எடுத்து சேர்த்துடணும். அவ்வளோதான், அதோட முடிச்சிட வேண்டியதான். இதில் வந்து பெருசாக மல்லித்தழையோ கருவேப்பிலையோ சேர்க்க மாட்டாங்க. வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். ஏன்னா அவங்க வந்து இதில் சேர்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. இப்போ வந்துட்டு எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம வந்து தட்டி வச்சுருக்க இந்த சோம்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிடும் பொழுது. அப்படியே ஆனால் ஆறுன சாதம் வேண்டாம், சுடு சாதத்தில் மட்டும் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப மைல்டாக அதை மாதிரி இந்த புளிப்புலாம் எதுவும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பூண்டு சோம்பு வாசனையோட. இப்போ ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் கொஞ்சம் டைம் வேணும், அவ்வளோதான். சுட சுட சூப்பராக நம்மளோட கோஸ் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டாயமாக செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கூட்டோட ஒரு வத்தல் அப்பளம் அதுவே போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கட்டாயமாக சொல்லுங்கள். Thank you.